செய்யணும்? ஹஜ் நிறைவேற்றி ஆக வேண்டும். இந்த இந்த அஞ்சையும் பரிபூர்ணமா செஞ்சவங்க பியூர் முஸ்லீம். ஒரு தாடியை நீட்டா விட்டுக்கிட்டு அல்லது ஒரு நீட்டா ஒரு ஜுப்பாவை போட்டுக்கிட்டு நாங்களும் முஸ்லீம் தான் என்று சொல்லி சுத்தி வருவதல்ல ஒரு முஸ்லீமுடைய இயற்கை. நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு டாக்டர், அவருக்கு மகன், அவரு டாக்டர் கூப்பிட மாட்டோம், படிச்சவர் தான் டாக்டர் கூப்பிடுவோம். ஏன்னா டாக்டர் பையன் என்ன நீங்க டாக்டர் தான் கூப்பிடணும்னா அது மடமைத்தனத்தினுடைய உச்சம் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு வக்கீல், அவரை தான் வக்கீல் கூப்பிட முடியும். அவர் பெத்து போட்ட புள்ளைய வக்கீலும் கூப்பிட முடியாது. அப்படி கூப்பிடுறது மடமைத்தனத்தின் உச்சம் அது. அதே போன்று தான் ஒரு ஆலிம், அவரை வேண்டுமானால் ஆலிம் என்று அழைத்துக் கொள்ளலாம். அவருடைய மகன் ஆலிம் என்று அழைப்பதில் எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. அது போன்று நாம் ஒரு முஸ்லீமாக ஒரு தொப்பியோ ஒரு வெண்மையான ஆடை அணிந்து கொண்டால் ஒரு முஸ்லீமாக ஆகிட முடியாது. அந்தந்த காலங்களில் அந்தந்த மாதங்களில் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்றினால்தான் நாம் முஸ்லீமாக மாற முடியும். கலிமாவில் நாம் முஸ்லீமாக இருக்கிறோமா? தினந்தோறும் யோசித்து பாருங்கள். தினம் தூங்கி எந்திரிக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு வாட்டி சொன்னமா? அட்லீஸ்ட் ஒரு வாட்டி. அவர் மூத்தா போகும்போது பக்கத்துல உட்கார்ந்துட்டு சொல்லு சொல்லு சொல்லு, அவர் அந்த பயத்துல போயிடும் உயிர். உயிரோடு ஆரோக்கியத்தோடு இருக்கும் போது தினம் ஒவ்வொரு நாளும் கலிமா சொல்லணும். சும்மா மக்தபு காலங்கள்ல மட்டும் கலிமா சொல்றது இல்ல, மௌத்தா போற வரைக்கும் சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு முறை இந்த கலிமாவை சொல்ல சொல்லுகிறார்கள். எந்த நேரத்தில் மௌத்து வரும் தெரியாது. ஒரு நாளைக்கு நாம் அஞ்சு வேளை அவசியம் தொழுதானோ. மனசுல கை வச்சு யோசிச்சு பாருங்க, எங்க வேண்டுமானாலும் வேலை செய்யுங்க, அஞ்சு வேளை தொழுவுறோமா நாம? முதல்ல இந்த lndira Nagar மஹல்லால எத்தனை ஆண்கள் இருக்கிறோம்? யார் யார் என்ன வேலை வேலை வேண்டுமானாலும் செய்யலாம். இருக்கும் பகுதிகளில் பள்ளிகளிலே தொழுது கொண்டால் பரவாயில்லை, வரவேற்கத்தக்கது. தொழுகை இல்லாத மூமின்கள் அஞ்சு வேளை தொழுகிறோமா? யோசிச்சு பார்க்கணும். இல்ல. சரி, வருடத்துல ஒரு முறை ரமலான் வருது, அதுல தன்னை பரிசுத்தப்படுத்திக்கலாம் என்று சொல்லி முப்பது நாள் நோன்பு வைக்கிறோமா? இல்ல. முதல் நாள் பேனர் அடிச்சு வரவேற்றுட்டு தலை நோன்பு வச்சுட்டு அத்தோட கால் நோன்புக்கு தான் வர்றது இருபத்தி ஏழுக்கு. சரி, ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் தஆலா தௌலத்தை கொடுத்தான், செல்வத்தை தந்தான். அதை நாம் வருடாவரும் ஏழைக்கு ஜக்காத் வெளியாகிறோமா? கிடையாது. ரொட்டியை பிச்சு போடுற மாதிரி அந்த ஜக்காத்தை பிச்சு பிச்சு பத்து பேருக்கு பங்கிட்டு கொடுப்பது. இந்த உம்மத்துல எப்படி வளர்ச்சி பெறும்? பொருளாதார வளர்ச்சி எப்படி அடையும்? நாளுக்கு நாள் இஸ்லாமியர் இஸ்லாமியருக்கு முசாஃபர் பிச்சை போடுறான். ஒரு முஸ்லீம் தொழுதுட்டு வெளியே இறங்குறான், ஒரு முஸ்லீம் வாசல்ல கை ஏந்திட்டு நிக்கிறான். இது எவ்வளவு பெரிய கேவலம் இது. இது நாம பெருமை நினைச்சுட்டு இருக்கிறோம். நான் ஒரு பத்து ரூபா போட்டுட்டேன், நான் நூறு ரூபா போட்டுட்டேன். ஜக்காத்தை ஒழுங்காக இந்த உம்மத்து கொடுக்காதனாலதான் முஸ்லிம்களே முஸ்லிம்கள் முசாஃபர் ஆயிட்டு போறாங்க. வருடத்துல ஒரு முறை உடல் பலம் பொருள் பலம் இருந்து ஹஜ் செய்கிறோமா?